இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.
I am sorry Ayyappa விஷயம் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அதனோட சொல்லப்பட்ட தகவல் அப்படிங்கிறது இவங்க தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அது புரிந்து கொள்ளாமல் பாடப்பட்ட ஒரு குழந்தையின் பாடலாக பார்க்குறேன். ஒன்று புரிஞ்சுக்கிட்டு பேசணும், இங்கே வந்து இல்லைன்னா பேசக்கூடாது. இப்போ வந்து இந்து மதத்தை பொறுத்த வரைக்குமே அவதாரங்கள்ங்கிறது ரொம்ப பெருமையாக கருதப்படுது. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரியான அவதாரங்கள். நைஷ்டிக பிரம்மச்சாரினா பெண்களை பார்க்காமல் இருப்பது, அப்போ சட்ட வயதுக்கு மேலே இருக்கிற இளம் வயது பெண்களை பார்க்காம இருக்கிறது அவரோட தபஸ், அவருடைய விரதம். அப்படிங்கும் போது அதுக்கு மரியாதை கொடுத்து நம்ம இவங்க போகாம இருக்காங்க. பட் இவங்க அதுக்காக தீட்டாப்பா உள்ள வந்தா தீட்டா, அந்த தீட்டா, இந்த தீட்டா, இப்படிலாம் அவங்க சர்ச்சை பண்ணதுக்கு உச்சநீதிமன்றமும் சொல்லிடுச்சு. சரி பரவாயில்ல உள்ள போகணும். உண்மையிலேயே உள்ள விடாதது யாரு? புரட்சி அப்படிங்கிறது கோயில்கள்ல இருந்து தொடங்குறதா ஏன் நினைக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன். வீட்டுல இருக்கிற ஆணாதிக்கம் பெண்ணாதிக்கம் ஒழிச்சிட்டோமா? இல்ல சமுதாயத்துல ஈக்குவல் ஜெண்டருங்கிறது எல்லா கம்பெனிலும் ஈக்குவல் ஜெண்டர் தான் இருக்கா? நான் ஜீன்ஸ் போட்டா எனக்கு என்ன, நான் டவுசர் போட்டா எனக்கு என்ன, யாருப்பா கேட்டா? நீங்க தாடிக்காரன் பேத்தி தானே, நீங்க கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன சார்? தமிழ்நாட்டுல பெரியார் படம் இந்த பக்கம் இருந்தா முருகன் படம் இந்த பக்கம் இருக்கும். ரெண்டு பேரையும் கும்பிடுறவங்க தான் எங்க ஆட்கள். அந்த அளவுக்கு இந்த மக்களுக்கு பெரியாரை ரொம்ப பிடிக்கும். ஆனா அவருடைய
ஆனா I am sorry Ayyappa பாடலுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, அதாவது நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்க்கிற நினைக்கக்கூடிய விஜயோ சீமானோ வாய் திறக்கவே இல்லை.
நீங்க ஏன் இது எல்லாத்துக்கும் இவங்க வாய் திறக்கணும்னு நினைக்கிறீங்க? யார் இதை வாய் திறக்கணும்னு நினைக்கிறது? இப்ப மத்தவங்க எல்லாம் வாய் திறந்துட்டாங்களான்னு அடுத்த கேள்வி கேட்பேன். டிடிவி தினகரன் வாய் திறந்தாரான்னு கேட்கலாமா? அரசியல்வாதியா இருக்கிற எல்லாரையும் எடுத்துக்கங்க. இப்ப கருத்துக்கள் என்ன மாதிரியான கருத்துக்களை மக்களை சென்றடையுதுங்கிறது தான் முக்கியம். ஒருத்தர் கருத்து தெரிவிக்காதனாலேயே
நடிகர் விஜயையும் சீமானையும் சேர்த்து வைக்க போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்கீங்களே, ஏன் என்னாச்சு? நல்லா தானே இருந்தீங்க.
இல்லை, இது ஒரு புரளி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக நடிகர் விஜயோடைய ஸ்டாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு seeman ரொம்ப பிடிக்கும். ஒரு தமிழ் போராளி. ஆனால் அவருடைய இதுக்கு வந்து ஒரு மாஸ் தேவைப்பட்டது. அப்போ விஜயோட மாஸ் வந்து அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நம்பினேன். ஒன்று. ரெண்டாவது, vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகளை அவர் முழுக்கவே வேண்டான்ட்டார். அதிமுக வேண்டான்னு இதே சொல்லிட்டார், ஓப்பனாகவே சொல்லிட்டார். அந்த பாம்பு அது இதுன்னெலாம் சொல்லி அந்த திமுகவும் வேண்டாங்கிற மாதிரியே சொல்லிட்டார். இன்னொன்று vijay.
யாரு? vijay.
So Sarkar படத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலவசங்கள்லாம் எடுத்து வந்து உடைப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஸ்டண்ட்டு அது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா, ஸோ இவர் வந்து ஹைலி ஆப்போசிட் டு திராவிட கட்சிகள்ங்கிறது தெளிவாக தெரியுது. ஸோ பிஜேபிக்காவது இவர் சப்போர்ட் பண்ணுவாரானா இவர் அப்படி சப்போர்ட் பண்ணுற ஆள் மாதிரி தெரியல. பெரியாருக்கெல்லாம் போய் மாலை போட்டார். ஸோ இவருடைய சிந்தனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிஜேபி ஓரியன்டாக, அதாவது மத ஓரியன்டாகவே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அப்போ இவர் போக வேண்டிய ஒரே தளம் என்னென்னா தமிழ் தேசியம் அப்படிங்கிறத இவர் தன்னுடைய கருத்தாக கொள்ளலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ அதனால் seeman அண்ணாவும் விஜயும் சேர்ந்து இருந்தால் ஒரு பெரிய பிரைட் ஃப்யூச்சர் கிடைக்குங்கிறது என்னுடைய திண்ணமான எண்ணம்.
ஆனா அதுக்காக ஏன் அண்ணன் தம்பி 2 பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சுட்டாங்க. seeman vijay தான் சொல்றேன்.
புரியலையே.
இல்லையே, அவரு லாரி மோரி செத்துருவோன்னு சாபம்லாம் விட்டுருக்காரு seeman vijay.
அது சாபம்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் சொல்ல வந்த மீனிங் என்னன்னா, ஒன்று இந்த பக்கம் இரு, இல்லை இந்த பக்கம் இரு, நடுவில் இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கமாக சொன்னார்.
பட் ஒரு தலைவருக்கான அழகு இல்லையா அது?
அவ்வளோதான்.
இன்னொரு தலைவர் அப்படி பேசக்கூடாதுல்ல.
எல்லா தலைவர்களும் நாகரிகமாக தான் பேசுகிறாங்களா? இப்போ அன்புமணி முந்தா நாள் சொன்ன மாதிரி நாகரிகமாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும்னாங்க. யாருங்க பழைய தலைவர் பழைய பேச்சுக்கள் எல்லாத்தையும் எடுத்துங்க, எது நாகரிகமாக இருந்திருக்கு? இதெல்லாம் ஒரு ஃப்ளோவில் எமோஷனில் பேசுகிறது தானே. அதை போய் ஒரு பெரிய கண்டென்ட் மாதிரி பேசிக்க வேண்டாம். ஆக்சுவலாக இதே vijay வந்து மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 100 தடவை தம்பி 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 தம்பின்னு சொல்லி உரிமை கொண்டாடினவர் அதே seeman தாங்கிறத அவர் மறந்துடக்கூடாதுல்ல.
ஓகே. இப்ப விஜயும் சீமானும் ஒண்ணு சேர்றதுனால ஜோதிடர் ராம்ஜிக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு, என்ன பயன் இருக்கு?
ஒரு பெனிஃபிட் இல்லை சார்.
அப்புறம் ஏன் 2 பேரையும் ஒண்ணு சேர்க்கிற முயற்சியில நீங்க இறங்கியிருக்கீங்க?
அதான் சொல்றேன், நான் ஏன் இறங்க போகிறேன்? இது ஒரு வதந்தி. ஆனால் வந்து நான் இப்படி ஆசைப்பட்டேன்.
இல்ல நீங்க வீடியோ பேசியிருக்கீங்க.
ஆமாம், நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கேன். அது எனக்கு என்னென்னா, இப்படி ஒரு முகாந்திரம் வராதா, தமிழ் மேலே எனக்கு ரொம்ப பற்று. ஸோ தமிழ் தேசியம் ஒரு தடவை சான்ஸ் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுனால சீமானை பொறுத்த வரைக்கும் கூட்டணி இல்லைன்னு தெளிவாக சொல்லிட்டார். கூட்டணி இல்லைங்கிற போது இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டணி இல்லாமல் ஸ்ட்ரகிள் சர்வை பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது கூட்டணி வேணும் அப்படிங்கிறதுக்கு vijay ஒரு சப்போர்ட்டாக இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். இன்றைக்கி vijay தானே எல்லாருமே அது என் கட்சிக்கு வந்துருவார், என் கட்சிக்கு வந்துருவார், என் கட்சிக்கு வந்துருவார்னு டிமாண்ட் பண்ணுறாங்க. நான் அது ஃபர்ஸ்ட்லேருந்தே குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். போன வருஷத்துலேருந்தே சார் 2021 பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா vijay அரசியலுக்கு வருவார்னு சொன்னதும் நான் தான். அதுக்கப்புறம் vijay அரசியலுக்கு வந்ததுக்கப்புறமும் நீங்கள் சீமானோடு சேர்ந்து செயல்படுங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும்னு இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே.
அதனால இது என்னுடைய தனிப்பட்ட ஆசை, அவ்வளோதான்.
எங்களால என்ன புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா, சாமியாரா இருக்கிறவங்க பொதுவா அடுத்த லெவலுக்கு போறதுக்கு ஆசிரமம் ஆரம்பிப்பாங்க. ஆனா ஜோதிடரா இருக்கக்கூடிய நீங்க அடுத்த லெவலுக்கு போறதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்களே, அது என்ன?
இல்லை, இப்போவும் சொல்கிறேன், அது ஒரு ஒரு முன்னேற்பாடு, ஒரு முன்னெடுப்பாக அது மாதிரி அமைக்கிறான்னு நினச்சோம். ஏன்னா இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து இங்கே அது தப்பு இது தப்பு நம்ம தெரிந்து கொள்ள நம்ம நினச்சது வேற, ஆனால் அங்கே நடந்து கொண்டிருப்பது வேற. நம்ம சொல்லப்படுற தகவல்கள் வேற. ஆணி மூலம் அரசாளும் அப்படின்னா ஆண் மூலம் அரசாளும்னு சொல்லப்படுது. ஈவன் ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட எடுத்துங்க. ஒரு டெத்து வீடு, ஒரு ஒரு இது தெருவுக்குள்ளே போகிறீங்க, அந்த இடத்துல வந்து ஒரு டெத் ஆயிடுச்சு ஒரு வீட்டில். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த தெருவில் இருக்க கோயில்கள்லாம் மூடிடுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா அங்கே வந்து தீட்டுப்பட்டுருச்சு, சாமிக்கு தீட்டுப்பட்டுருச்சுன்னு கதவை மூடிடுறாங்க. ஆக்சுவலாக அது தீட்டுலாம் ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக உண்மை என்னென்னா அங்கே இருக்கிற சிவபெருமான் வந்து எல்லாருக்கும் முன்னாடி அந்த டெத்து வீட்டில் உட்காந்து அந்த சுமந்து சென்று பண்ணுறாருங்கிறது தான் நியதி. ஆனால் நமக்கு சொல்லப்பட்டது என்னென்னா தீட்டுங்கிற பேரால் சொல்லப்பட்டது. இப்போ ஐயம் சாரி ஐயப்பா விஷயம் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அதனோட சொல்லப்பட்ட தகவல் அப்படிங்கிறது இவங்க தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ஐயப்பன் இப்போ பார்க்குறவங்க நிறைய பேருக்கு இது ரீச் கிடையாது மக்களுக்கே.
யாரு? இல்ல, யாரு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க ஐ ஆம் சாரி ஐயப்பா பாடல?
ஏன்னா இந்த பாட்டை பாடினவங்களை சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு உதாரணத்துக்கு நைஷ்டிக பிரம்மச்சாரியாக எழுந்தருளி இருக்கிறார். யார் அந்த இடத்துல? ஐயப்பன். ஐயப்பன் அந்த இடத்துல அந்த அவதாரம் அப்படிதான். இப்போ இந்து மதத்தை பொறுத்த வரைக்குமே அவதாரங்கள்ங்கிறது ரொம்ப பெருமையாக கருதப்படுது. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரியான அவதாரங்கள். இப்போ ஒரு நரசிம்மரே பார்த்தீங்கன்னா உக்ர நரசிம்மர், யோக நரசிம்மர், நிறைய நரசிம்மராக சொல்லலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து இவரை பார்த்தீங்கன்னா ஐயப்பரை பார்த்தீங்கன்னாலும் ஊர் ஃபுல்லாக ஐயப்பன் கோயில் இருக்குது. ஆனால் அங்கே மட்டும் இருக்கிற சபரிமலையில் இருக்கிற ஐயப்பன், சபரிமலையை சுற்றிய 4 ஐயப்பன் கோயில்கள் இருக்காங்க. 2 ஐயப்பன் கோயிலில் திருமண கோலத்திற்காக திருமணத்திற்கு வர்றவங்களுக்கு இது பண்ணுற அனுகிரகம் பண்ணுற, ஒரு இடத்துல வந்து குழந்தை பிறப்புக்கு அனுகிரகம் பண்ணுறாங்க. இங்கே நைஷ்டிக, இந்த வார்த்தை நிறைய பேருக்கு தெரியாது. நைஷ்டிக பிரம்மச்சாரினா பெண்களை பார்க்காமல் இருப்பது. அவர் சட்ட வயதுக்கு மேலே இருக்கிற இளம் வயது பெண்களை பார்க்காம இருக்கிறது அவரோட தபஸ், அவருடைய விரதம். அப்படிங்கும் போது அதுக்கு மரியாதை கொடுத்து நம்ம இவங்க போகாமல் இருக்காங்க. பட் இவங்க அதுக்காக தீட்டாப்பா உள்ளே வந்தா தீட்டா, அந்த தீட்டா, இந்த தீட்டா, இப்படிலாம் அவங்க சர்ச்சை பண்ணதுக்கு உச்சநீதிமன்றமும் சொல்லிடுச்சு. சரி பரவாயில்ல உள்ள போன. திரும்பவும் எதுக்கு என்னமோ உள்ள விடாத மாதிரி நம்ம என்னமோ பிரச்சனை பண்ற மாதிரி இவங்க திரும்ப வந்து இப்போ சண்டை போடுறாங்க. உண்மையிலே உள்ள விடாதது யாரு?
யாரு?
உண்மையிலே உள்ள விடாதது யாரு அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கிற அவங்களுடைய அந்த மதம் சார்ந்த நம்பிக்கையுடையவர்கள் அவங்க உள்ள விடலை.
இல்லையே. ஆனா இந்த ஐயப்ப சாங்குக்கு இங்க இருக்கக்கூடிய ஐயப்ப சேவா சங்கம் உட்பட சில இந்து அமைப்புகள்லாம் கண்டனம் தெரிவிச்சு.
ஆனா அதுக்கான காரணத்தை அது ஏன்னா நைஷ்டிக பிரம்மச்சாரிங்கிற உண்மையை புரிஞ்சுக்கிங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கோப்பாண்டவன் இல்லை, ஒவ்வொரு ஒரு சட்டன் இல்லை, அது அது புரிந்து கொள்ளாமல் பாடப்பட்ட ஒரு குழந்தையின் பாடலாக பார்க்குறேன்.
I am sorry Ayyappa பாட்டு பாடினது சரிங்கிறீங்களா தப்புங்கிறீங்களா?
ஏன் அப்படின்னா ஒரு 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 சட்டன் மதத்தில் ஆண்கள் மட்டும்தான் இந்த ஒரு பெரிய உயர்ந்த பதவிக்கு போகணுங்கிறது இருக்குது. சொன்னால் மத சண்டை தான் வரும். இன்னொரு மதத்தில் வந்து இவர்கள் பெண்கள் வந்து தொழுகைக்கு அனுமதிக்கப்படாததெல்லாம் இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட பிரைவேசி நம்பிக்கைகள். அந்த அந்த மாதிரி இந்த மதத்தினுடைய நம்பிக்கைகளை சீர்குலைக்கிறதுக்கு ஒன்று புரிஞ்சுக்கிட்டு பேசணும். இங்கே வந்து இல்லைன்னா பேசக்கூடாது. இப்போ வந்து கடவுள் இல்லை அப்படிங்கிறத வந்து ஒரு கருத்தாக எடுத்துக்கிட்டோம். கடவுள் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் கொள்கையாக வச்சுருக்கோம். ஸோ அப்போ எங்களை ஏன் திணிக்கணும், எனக்கு ஏன் வந்து இதை சொல்லி பண்ணோம், நான் வந்து அந்த காலத்தில் தான் இதெல்லாம் ஆச்சு, இந்த காலத்தில் தான். சமயபுரம் இதை எடுத்துங்க, நீங்கள் மேல்மருவத்தூர் எடுத்துங்க, பங்காரு அடிகளாருடைய மிகச்சிறந்த, அவருக்கு ஏன் பத்மஸ்ரீ கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்க? பங்காரு அடிகளார் மாதத்தின் 30 நாளும் பெண்களை அனுமதித்தார் கருவறைக்குள்ள. மாதத்தின் 30 நாளும் அனுமதித்தார். அவருக்கு தீட்டுலாம் அவர் பார்க்கல. அதனால தான் அவர் வந்து மதிச்சாங்க. இங்க இருக்கிற நல்ல விஷயங்களை பத்தி பேசுங்க. இப்ப பங்காரு அடிகளார் பெரியார் பக்தரான்னு கேட்பீங்களா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இங்க எவ்வளவோ நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல ஒரு சென்டிமெண்ட் என்னன்னா பெண்களையே பார்க்க கூடாதுங்கிறாருங்கிறேன்.
அப்ப உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துச்சுல பெண்களை உள்ள அனுமதிக்கலான்னு. அப்ப உச்சநீதிமன்றம் தப்பா தீர்ப்பு கொடுத்துருச்சோ?
உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இவர்கள் இவ்வளவு தூரம் மனம் வெதும்புவதால் அந்த தீர்ப்பு அவங்க கொடுக்குறாங்க. அவங்களுக்கு சமய நம்பிக்கைகள் தேவையில்லை அப்படின்னு அவங்க நினைச்சா அவர் கொடுத்துருக்காரு.
பெண்கள் அடக்குமுறைக்கு ஆளாகிறாங்கங்கிற
ஆனா சமய நம்பிக்கைகள் என்பது
பாடப்பட்ட பாடல் தானே இதுவும். பெண்கள் அடக்குமுறையிலிருந்து வெளியில விடுபடணும் அப்படிங்கிறது பாடப்பட்ட பாடல் தானே.
நீங்க போக வேண்டியதானே.
ஆ.
நான் இன்னைக்கு தைரியமா கேட்கிறேன், எத்தனை பேர் வந்து மாதத்தின் 30 நாளும் கோயிலுக்கு போறாங்க பெண்கள்? நம்ம சாமி விஷயத்துல தலையிட வேண்டாம்னு சொல்லிட்டு தானே வீட்டு பெண்கள்லாம் போகாம இருக்காங்க. நான் மனசாட்சிப்படி பேசுறேன். எத்தனை பேர் வந்து இதை புரட்சிவாதமா எடுத்துட்டு போறாங்க? இது புரட்சி அப்படிங்கிறது கோயில்கள்ல இருந்து தொடங்குறதா ஏன் நினைக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன்.
ம்.
புரட்சி என்பது நம்முள்ள இருந்து தொடங்குகிறது. வீட்டில் இருக்கிற ஆணாதிக்கம் பெண்ணாதிக்கம் ஒழிச்சிட்டோமா? இல்ல சமுதாயத்துல ஈக்குவல் ஜெண்டருங்கிறது எல்லா கம்பெனிலும் ஈக்குவல் ஜெண்டர் தான் இருக்கா அப்படிங்கிறதுல இருந்து தொடங்குது புரட்சி. நான் ஜீன்ஸ் போட்டா எனக்கு என்ன, நான் டவுசர் போட்டா எனக்கு என்ன, யாருப்பா கேட்டா? இப்ப சென்னை மாதிரி மாநகரங்கள்ல இப்ப ஜாதி பேசுறவங்களை கூட எடுத்துக்கிறேன்.
அது இன்னொன்னு கூட இருக்கே. நான் டாக்டருக்கு படிச்சா உனக்கு என்ன? நான் நர்ஸுக்கு படிச்சா உனக்கு என்னன்னு வரிகள் இருக்கே.
யாருங்க உங்களை யாராவது வந்து கையை இப்ப வந்து
இல்ல அதான் அந்த பெண் அடக்குமுறைக்கு ஆளாகுறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் பார்க்கப்படுதுல்ல.
என்ன அடக்குமுறை, என்ன அடக்குமுறை?
அதற்கு எதிராக தானே இந்த பாடல் இருக்கு அப்படிதானே புரிஞ்சுக்க முடியும்.
அதெல்லாம் வந்து சம்பந்தம் இல்லாத ஒரு குழப்பமான பாடல் அது. ஐயப்பனை மேற்கோளா எடுக்க வேண்டிய தேவை என்னன்னு கேட்கிறேன். ஒண்ணு, நான் வந்து பெரியாருடைய தத்துவத்தை நீங்க சொல்றதா இருந்தா பெரியாருடைய எல்லா தத்துவத்தையும் சொல்லுங்க. சுயமரியாதை சார், தமிழ்நாட்டுல பெரியார் படம் இந்த பக்கம் இருந்தா முருகன் படம் இந்த பக்கம் இருக்கும். ரெண்டு பேரையும் கும்பிடுறவங்க தான் எங்க ஆட்கள். எங்க வீட்டுல எங்க அம்மா வந்து முருகன் படத்துக்கு ஆரத்தி எடுக்கும்போது பெரியார் படத்துக்கு ஆரத்தி எடுப்பார். அப்ப நான் கேட்பேன், என்ன இதுக்கெல்லாம் ஆரத்தி எடுக்காதீங்க, அவருக்கு பிடிக்காதும்பேன். அப்ப சொல்லுவாரு, இல்ல இல்ல அவரும் ஒரு சாமி தானப்பா அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு இந்த மக்களுக்கு பெரியாரை ரொம்ப பிடிக்கும். ஆனா அவருடைய சுயமரியாதை கருத்துக்களை பிடிக்கும். அதுக்காக என் நம்பிக்கைகளின் மேல் கல்லெறியறதுக்கு நீங்க யாருன்னு கேட்கிறேன். எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம்.
I am sorry Ayyappa பாடலை பாடினது வேணா ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த ஒரு பெண்ணா இருக்கலாம். ஆனா அந்த பாடலை எழுதுனது, இயற்றியது, அரங்கேற்றம் பண்ணதெல்லாம் இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் தானே.
இப்பவும் சொல்றேன், இந்து மதத்தை சேர்ந்தவர்களா இருக்கலாம். இதனுடைய பேஸ் என்னவா வேணா இருக்கலாம். இப்போ நான் வந்து எனக்கு அறிவு இல்லாம எழுதிட்டேன் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே அறிவில்லாம எல்லாமே அறிவில்லாம எழுதுனதா தான் அர்த்தம். இதுல எங்க இருந்து மதம் வந்தது? இப்ப இதே வந்து இது மதச்சண்டையா ஏன் மாறுதுன்னா, இவர்கள் தாடிக்காரன்.
இல்ல அந்த இடத்துல தான் ஒரு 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 பதிவு இருக்கு.
சரி, நான் இந்த எளிய கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
அந்த ஆ.
நீங்க தாடிக்காரன் பேத்தி தானே, நீங்க கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? இது எளிமையான கேள்வி.
ம்.
உங்களுக்கு அது தேவையே இல்லைல்ல. இப்ப நான் கோயிலுக்கு போற என்னோட நம்பிக்கைகளை கோயிலுக்கு போகாத நீங்க ஏன் பேசணும்? ஒண்ணு, நீங்க கோயிலுக்கு போங்க, இல்ல கோயிலுக்கு போகாதீங்க.
அந்த பாடல் எழுதியதே ஜாதியற்ற அமைப்புன்னு ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க. அந்த அமைப்புல இருப்பவர்கள் தான் அந்த பாட்டையே எழுதியிருக்கிறாங்க.
சாதிகளை ஒழிக்கிறதுல என்ன ரிஸ்க் சொல்லுங்க?
நீங்களே சொல்லுங்க.
சாதிகளை ஒழிக்கிறதுல இருக்க ஒரே ரிஸ்க், இந்து மதம் சாதிகளோடு சடங்குகளோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்து மதத்துல தான் இங்க சாதிகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. கிறிஸ்தவ மதத்திலையும் இருக்கு, இஸ்லாத்துல இருக்கு. இங்கிருந்து பழக்கிட்டவங்க தான் அவங்களான்னு சொல்லலாம். பட் ஆனா இங்க இருக்கிற பிரிவு ஏன் வந்ததுன்னா வர்ணாசிரமத்தை கொண்டாந்துருவாங்க. வர்ணாசிரமம் அதுக்கு காரணம் கிடையாது. ஒரு சிம்பிளான உதாரணம் சொல்றேன். ஒரு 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 கம்யூனிட்டியில இருக்காங்க, அவங்க இறந்து போயிட்டா அப்படி உட்கார வச்சுதான் அவங்கள தூக்கிட்டு போவாங்க, உட்கார வச்சு புதைப்பாங்க. இது அந்த கம்யூனிட்டியோட பழக்கம். இன்னொரு கம்யூனிட்டி இருக்காங்க, அவங்கள படுக்க வச்சு தூக்கிட்டு போவாங்க. இன்னொரு கம்யூனிட்டி இருக்காங்க, அவங்கள எரிப்பாங்க. ஒரு கம்யூனிட்டி இருக்காங்க, அவங்கள புதைப்பாங்க. இது கம்யூனிட்டிக்கு கம்யூனிட்டி டெத்தே மாறுபடுது. கம்யூனிட்டிக்கு கம்யூனிட்டி, இவங்க 3 பல்லு தாலியா, 5 பல்லு தாலியா, 7 பல்லு தாலியா, கம்யூனிட்டிக்கு கம்யூனிட்டி மாறுபடுது. அப்போ இங்க இருக்கிற ஒவ்வொரு விஷயமும், நான் பிள்ளை பிறந்தா 3 நாள்ல தொட்டில போடணுமா, 6 நாள்ல, 8 நாள்ல, எல்லாத்தையும் அந்த ஜாதி புத்தகம் முடிவு பண்ணுது. இந்த ஜாதி புத்தகத்தை சடங்கோட இணைச்சிட்டானுங்க. இப்போ என் வீட்டில் ஒரு நல்லது கெட்டது நடக்கணும் அப்படின்னா இந்த சடங்கு புக்கை வெரிஃபை பண்ணி அதில் என்ன சொல்லுதோ அதுதான் நான் பண்ண வேண்டியிருக்கு. வெரிஃபை பண்ணி மீன்ஸ் நம்ம வீட்டு பாட்டிகிட்ட கேட்குறோம், வீட்டு பெரியவங்க பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்குறோம் அப்படிங்கிற அந்த பெரியவங்க சொல்கிறத கேட்குற வரைக்கும் இங்கே ஜாதி வாழ்ந்து கொண்டு தானே இருக்கிறது. இப்போ இந்து மதத்தில் எல்லா பண்டிகையும் புரோட்டோகால் படி காமன் ஆக்கிட்டீங்கன்னா எல்லா மதத்தவரையும் அப்படி ஆக்க முடியாது. ஏன் முடியாதுன்னா இந்து மதம் பல பல சிறு சிறு நம்பிக்கைகளுடைய பல பேருடைய கூட்டமைப்பு இந்து மதம். இந்த மதம் என்பது ஒரு மதம் அல்ல. காந்தி தான் வந்து அந்த பேரை வச்சாங்க, வெள்ளைக்காரன் தான் அந்த பேர் வச்சான். ஸோ சின்ன சின்ன நம்பிக்கைகளுடைய ஒட்டுமொத்த வடிவம் தான் இது. அப்படிங்கும்போது இவர் சூரியனாரை கும்பிடுறாரு, இவர் பூணல் போட்டுக்கிறாரு, இவர் என்னமோ அக்னியை கும்பிடுறாரு, இவர் அது பண்றாரு இது பண்றாரு. இவனை பார்த்து அவன் சிரிக்கிறான், அவனை பார்த்து இவன் சிரிக்கிறான், அவன் யாரை பார்த்து யாரும் சிரிக்க தேவையில்லை. இங்கே பல பல சிறு அமைப்புகளுடைய தொகுதி. அதனால ஜாதி ஒழிக்க முடியல. இவங்க ஜாதி ஒழிப்போம், ஜாதி ஒழிப்போம், ஜாதி ஒழிப்போம் சொல்லிட்டே இருக்காங்க. ஜாதி ஒழிக்கிறதுல ஜாதியை பத்தி உண்மையிலேயே யாருக்கு எந்த கவலையும் இல்லை. எல்லாருமே சினிமா தேட்டர் போறோம் சார். யார் யார் என்னென்ன ஜாதிங்கிறத பார்த்தா நம்ம சினிமா தேட்டர் போறோம் கிடையாது. நம்ம அந்த பக்கத்தில் உட்காந்து, என் பக்கத்தில் உட்காந்து எல்லாருமே தான் சினிமா பார்க்குறாங்க. என் பக்கத்தில் உட்காந்து கேன்டீனில் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம். ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன், ஜாதி பத்தா சாப்பிட்றேன், ஜாதி பத்தா பஸ்ஸில் போகிறேன்.
ஆனா I am sorry Ayyappa பாடலுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, அதாவது நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்க்கிற நினைக்கக்கூடிய விஜயோ seeman உம் வாய் திறக்கவே இல்லையே.
நீங்கள் ஏன் இது எல்லாத்துக்கும் இவங்க வாய் திறக்கணும்னு நினைக்கிறீங்க? யார் இதை வாய் திறக்கணும்னு நினைக்கிறது? இப்போ மற்றவங்களாம் வாய் திறந்துட்டாங்களான்னு அடுத்த கேள்வி கேட்பேன். அப்போ வந்து மற்றவங்களாம் வாய் திறந்துட்டாங்களா?
ம்.
அப்போ டிடிவி தினகரன் வாய் திறந்தாரா?
சேகர்பாபு வாய் திறந்துட்டாரு.
டிடிவி தினகரன் வாய் திறந்தாரான்னு கேட்கலாமா?
ம்.
அரசியல்வாதியாக இருக்கிற எல்லாரும் எடுத்துக்கங்க, எல்லாரும் இதில் வாய் திறந்து.
இல்ல, நீங்க சார்ந்து அல்லது நீங்க ஒண்ணு சேர்க்கணும்னு நினைக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை கேள்வி கேட்கிறேன்.
இப்போயும் சொல்கிறேன், இது அவங்க இதில் மேபி அவர்கள் அதுக்கு கருத்து தெரிவிக்காமல் இருக்கலாம். ஒருத்தர் கருத்து தெரிவிக்காதனாலேயே அவங்க வந்து குற்றவாளின்னு நம்ம சொல்லிட முடியாது. இப்போ கருத்துக்கள் என்ன மாதிரியான கருத்துக்களை மக்களை சென்றடையுதுங்கிறது தான் முக்கியம். அயம்சாரி ஐயப்பாங்கிறதுக்கு நைஷ்டிக பிரம்மச்சாரியாக அவர் எழுந்தருளி இருக்கிறார் என்பதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. உக்ர நரசிம்மராக இருக்கிற நாமக்கல்ல இருக்கிற அதே நரசிம்மர் தான் யோக நரசிம்மராக சோழிங்கநல்லூர்ல எழுந்தருளி இருக்கிறார். ஊருக்கு ஊர் நாங்கள் ஒவ்வொரு விதமான முருகனையே எடுத்துக்கிட்டிங்கன்னா பழனிமலை முருகன் ஒரு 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 கேட்டகரியாக பார்க்குறோம். இப்போ திருச்செந்தூர் முருகனை ஒரு கேட்டகரியாக பார்க்குறோம். அப்படிங்கும் போது அவதாரங்களோட பெருமையை தான் நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துல இது கட்டுமானம். முதல்ல புரட்சி கோயிலிலிருந்து எங்கு தொடங்குகிறதுன்னு நான் கேட்குறேன். கோயிலுக்குள்ளே அனுமதிக்கல, இப்போ அனுமதிக்கிறாங்க. எல்லா ஜாதியினரும் வந்து அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகிறாங்க. எல்லாமே நல்ல விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ என்ன பிரச்சனை? இதில் சடங்குகளுக்குள்ளே வந்து மூக்க விடுவேங்கிறது என்ன நியாயம்? ஒவ்வொருத்தர் சடங்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்போ எல்லா மதத்தினோட எல்லா சடங்கையும் பேசுறதுக்கு தைரியம் இருக்கா?
இது என்ன தேவையில்லாத வேலை தானே இது. இது வந்து இங்கே எல்லாரும் ஒன்று விட்டா ஜாலியாக சந்தோஷமாக அண்ணன் தம்பியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து எதுக்கு மத கலவரத்தை உண்டு பண்ணுறீங்க?
இல்ல, இத பாடலை எழுதுனதும் அரங்கேற்றம் செய்தது இந்து மதத்தை சேர்ந்த நபர்கள் தான் சொல்ல வரேன்.
சார், ஜியு போப் என்பவர் தான் திருவாசகத்தெல்லாம், திருவாசகம் திருக்குறள் எல்லாம் படித்தார். அதனால் படிக்காம விட்டுறலாமா சார்? இல்லை அவர் எழுதினவர் கிறிஸ்தவர் அப்படின்னு விட்டுறலாமா? எழுதினவர் யாராக இருந்தா என்ன சார்?
இல்ல, பாடுனது இசைவாணி வேறொரு மதத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால அந்த மதத்தை சேர்ந்து நிறைய பேர் காயப்படுத்துறாங்க, கொச்சைப்படுத்துறாங்க.
சொல்லப்படுற கருத்தை பாருங்க.
அதுக்காக இந்த இதை பதிவு பண்ணி.
இல்லை அதான் இதில் சொல்லப்படுற எல்லாமே அறியாமையில் பேசுறது தானே. இப்போ அறியாமையில் பேசுறது தான் இதெல்லாம். இவங்களுக்கும் தெரியலன்னு அர்த்தம். இதை வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நைஷ்டிக பிரம்மச்சாரி தான் கான்செப்ட், ஓஹோ அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். பூந்தமல்லியில் இருக்க ஐயப்பன் கோயிலில் எல்லாரும் போகலாம். எங்கே இருக்கிற ஐயப்பன் கோயிலையும் எங்கே வேணால் யார் வேணால் போகலாம். இங்கே மட்டும் வேண்டாம் தான் சொன்னான். அதுவும் அந்த சரௌண்டிங்லேயே 5 கோயில் இருக்குது, இந்த ஒரு கோயில் வேண்டாங்கிறாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
அதை நீங்கள் வம்படிக்கு நான் பண்ணி தான் தீருவேன்னு. இதில் என்ன புரட்சி செஞ்சு நம்ம பண்ணிட்டோம்? இதில் என்ன புரட்சி வந்துருச்சு? இப்போ புரட்சி பண்ண வேண்டிய விஷயம் 100 புரட்சி இருக்குது. அதெல்லாம் நம்ம ஒன்றும் புரட்சி பண்ணலை. எல்லாரும் சாதி மறுப்பு திருமணம் பண்ணிக்கிட்டோமா? நான் சாதி மறுப்பு திருமணம் பண்ண தைரியமாக சொல்கிறேன். சாதி மறுப்பு திருமணம் பண்ணவங்க இங்கே எத்தனை பேர் இருக்காங்க? அதே ஜாதி, அந்த ஜாதிக்குள்ள ஜாதிக்குள்ள சப்ஜாதி, அந்த இந்த சப்ஜாதிக்குள்ள சப்ஜாதி அப்படின்னு கண்டுபிடிச்சு தானே கல்யாணம் பண்ணுறீங்க. பெரிய புரட்சி இதெல்லாம் பேசுறீங்க சார். ஒன்னே ஒன்று கேட்குறேன், நான் கடவுளை நம்புறேன்னா நம்பலையா? நான் நம்பலை. அப்புறம் உனக்கு ஐயம் சாரி ஐயப்பக்கம் தேவையே கிடையாது. வேலையை பார்த்துட்டு போங்க. இல்லை நம்புற என்ன நீ சீர்திருத்தி ஒன்றுங்க ஒரு புண்ணாக்க வேண்டாம்.
அவங்க கடவுளை நம்புறாங்க, ஜாதியை நம்பல. அதனாலதான் ஜாதியற்ற அமைப்பு அப்படின்னு வச்சிருக்காங்க.
ஜாதி ஒழிக்கிறதுக்குரிய ஒரு முகாந்திரம் கூட இதில் இல்லை. ஜாதி பற்றி இதில் எதுலையுமே பேசலை. சாதிகள் இல்லை அடி பாப்பான்னு பேசினவர் கூட ஒரு பார்ப்பனர் தான். சாதிகள் இல்லை அடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம்னு சொன்ன பாரதியார் அவர் கூட இருந்தார். அவர் கூட எல்லாருக்கும் பூனெல்லாம் போட்டு விட்டார். இதுக்கான முயற்சிகள் நிறைய நடந்திருக்கு. அந்த மாதிரி ஜாதி ஒழியறதுக்கான ஒரு வரி கூட இல்லை. நான் ஜீன்ஸ் பேண்டா என்ன, நான் டவுசர் போட்டா என்ன, எதை வேணா போடுமா, உன்னை யார் வேணானா, நீ எதை வேணா போடுங்க.
ஓகே, நம்ம அப்படியே seeman டாபிக்ல வரலாம். seeman vijay ஒன்று சேரணும், seeman முதலமைச்சர், vijay துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஜோதிடர் ராம்ஜிக்கு என்ன பொறுப்புன்னு சொல்லவே இல்லை.
<laughs> இப்பவும் சொல்கிறேன், இது என்னைக்கோ பேசின வீடியோ. இப்போவும் நான் சொல்கிறேன், அவர்கள் இருவரும் வந்து சேருவார்கள் அப்படிங்கிறது நான் ரொம்ப ஆசைப்பட்டேன்.
இப்பதான் வைரல் ஆகிட்டு இருக்கு.
ஆனால் அவர்கள் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் ஒரு கருத்து வேறுபாடு. என்ன, இவரும் அவர் ஸ்டாண்டை சொல்ல மாட்டேங்கிறார், இவரும் வான்னு கூப்பிட மாட்டேங்கிறார், அவரும் வரேன்னு சொல்ல மாட்டேங்கிறார்.
இல்ல, seeman நான் வரேன்னு சொல்லிட்டாரு, கூட்டணிக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு seeman சொல்லிட்டாரு. ஆனா vijay கூப்பிடல. விஜயும் நான் எனக்கு சத்தமா பேச தெரியாதுன்னு மாநாடுல பேசுனதுனால இவர் கோபம் அடைஞ்சிட்டாரோ, அல்லது எனக்கு திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்னு சொன்னதுனால seeman கோபம் அடைஞ்சிட்டாரோ?
இருக்கலாம், இவருக்கு பிடிக்கல, மேபி இருக்கலாம். ஆனால் இப்போவும் சொல்கிறேன், இவருடைய புத்தாண்டு இவர் ரெண்டு பேருக்குமே டைம் சரியில்லை. seeman சாருக்கு 7.5 சனி.
விஜய்க்கும் சீமானுக்கும்
அவருக்கு வந்து ராசிப்படி பார்த்தீங்கன்னா மேச ராசி. அவருக்கு இப்போ 7.5 சனி வந்துட்டு இருக்கு. vijay சாருக்கு ஆல்ரெடி அஷ்டம சனி. அதனால இதெல்லாம் கடந்து செல்வோமாக. இந்த அடுத்த வருஷம் மார்ச் மாதத்துக்கு பிறகு இவருக்கு அஷ்டம சனி போயிடும். அதுக்கப்புறமா தெளிவான முடிவுகள் எடுப்பார்.
நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்க்கிற முயற்சியில இருக்கிறீங்க இல்லையா? ஆனா விஜயும்
இல்லைங்க, இது ஒரு பிரேமே பண்ணிட்டீங்க. இது ஒரு ஃப்ரேமே பண்ணிட்டீங்கல்ல.
ஆமா, vijay seemanும் சினிமாவிலேயே ஒண்ணு சேர்ந்து எதுவும் ஒர்க் பண்ணலையே, அப்புறம் எப்படி அரசியல்ல சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
சார், சினிமாவில் ஒன்று சேர்ந்தவங்கெல்லாம் அரசியலில் ஒன்று சேர்ந்துருக்காங்களா என்ன?
சேகுவாரா கேரக்டரை ரோல் மாடலா வச்சு vijay ஹீரோவா வச்சு seeman படம் டைரக்ஷன் பண்றதா ஒரு ஸ்டோரி seeman vijayகிட்ட போய் சொல்லிட்டு வந்ததா எல்லாருமே செய்திகளை நம்ம படிச்சோம். ஆனா சேகுவாரா லைஃப் ஸ்டோரியா அப்படின்னு கூட அவர் யோசிக்காம vijay அதையே வேணாம்னு சொல்லிட்டார்ல.
அரசியல் வேறு, பர்சனல் வேறு. அரசியல் வேறு, தொழில் வேறு, அரசியல் வேறு, அரசியல் வேறு, தொழில் வேறு, பர்சனல் வேறு, எல்லாம் வேறு வேறு.
இல்ல, சேகுவாரா லைஃப் ஸ்டோரிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம்.
இது அரசியல் தளம், அரசியலை பற்றி பேசலாம். பர்சனலாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் மேபி அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம், என்ன வேணால் நடக்கலாம். இதில் எனக்கு என்ன முயற்சிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் கேட்குற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதலமைச்சராக seeman இருப்பார் அப்படிங்கிறது vijay அவர்கள் துணையோடு, அதுலேயும் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். vijay ஆமாம்
vijay ஒத்துப்பாருன்னு நினைக்கிறீங்களா? seeman முதலமைச்சராக vijay ஒத்துப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
சார், நல்லா நம்ம வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் சொல்கிறோம், இது இப்படி நடக்கும், இவங்க ரெண்டு பேரும் சேருவாங்க அப்படிங்கிறத. பட் அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது வந்து
ஆனா இந்த இடத்துல vijayும் தன்னோட தலைமையில தான் கூட்டணி அமையணும்னு கேட்கிறாரு, seemanும் தன்னோட தலைமையில தான் கூட்டணி அமையணும்னு கேட்கிறாரு.
இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு பாயிண்ட் புரியல. என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருடைய பிரதான சக்தி எதுன்னா டிஎம்கே. டிஎம்கேவை எதிர்த்து இவர்களை ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போது vijay அவர்கள் வந்து நம்மளுடைய இவரை வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு எதிர்த்த முகம்னு வச்சுக்கோங்க, அவருக்கு எதிரான ஈக்குவலான முகம்னு வச்சுக்கோங்க. ஓகே, துரைமுருகன் சாருக்கு ஈக்குவலான முகம் vijay கட்சியில யார் இருக்கா? சரி, கே என் நேருவுக்கு எதிரான முகம் யார் இருக்கா? ஆ ராசாக்கு எதிரான முகம் யார் இருக்கா? கனிமொழிக்கு எதிரான முகம் யார் இருக்கா?
vijay கட்சியில இப்ப யாருமே இல்லை.
தயாநிதி மாறன் யார் இருக்கா? ஆஹா, நான் கேட்கறது அப்படி கிடையாது. இவங்களவுக்கு ஸ்டஃப்பான ஆட்கள் யார் இருக்காங்க?
vijay கட்சியில இப்ப யாருமே இல்லை இப்போதைக்கு.
Even in seeman also, அவங்க கட்சியிலுமே சரி, seeman அண்ணா வந்து இவருக்கு எதிர்த்த ஒரு முகம்னே வச்சுக்கோங்க.
seeman கட்சியில seemanஐ விட்டா வேற முகம் தெரிந்த நபர்கள் பெருசா யாருமே இல்லை.
மற்ற அந்த மாதிரியான தலைவர்கள் யார் இருக்காங்க?
இல்லையே.
இல்லை. அப்படிங்கும் போது இதனால தான் இது வந்து தோல்வி அடைகிறது. ஏன் அப்படின்னா, இந்த பேசிக் லாஜிக் புரிஞ்சுக்கணும். இங்கே ஒவ்வொருத்தரும் டான், இங்கே ஒவ்வொருத்தரும் பெரிய ஆள், ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் ஒர்க் பண்ண ஆட்கள்.
யார் சொல்றீங்க?
திமுகவில் சொல்கிறேன், அடுத்து அதிமுகவில் கூட சொல்கிறேன், இவங்கெல்லாம் ரொம்ப வருடமாக உழைத்து ஒரு பெயர் வாங்கியவர்கள்.
ஓகே.
அப்படின்னு இருக்கும்போது அவ்வளோ பெரிய ஆட்கள் இவங்களை எதிர்க்கிறதுக்கு இதுக்கு ஈக்குவலான ஆள் இருந்தால் தான் அந்த தொகுதியில் வெற்றி பெறும். ஸோ எல்லா தொகுதியுடைய கூட்டுத்தொகை தான் உங்களுக்கு முதலமைச்சருங்கிற பதவி தானே தவிர, ஒரே ஒரு இதில் இவர் அவர் ஜெயிச்சிட்டாருங்கிறதுனால ஒன்றும் ஆயிடாது.
இப்ப seeman பிஜேபியோட தமிழ்நாட்டு முதலமைச்சர் வேட்பாளராக போயிட்டார்னா அப்ப vijay
இல்லை சார், இப்பவும் சொல்கிறேன், இது பற்றி நிறைய விஷயங்கள் இன்னும் 4 நாள், இன்னும் 3 நாள் அண்ணாமலை சார் வரப்போகிறார். இல்லை இது அண்ணாமலை சார் போஸ்டிங்க்கு திரும்ப அவர் வரமாட்டார், அவரை தூக்கிட்டாங்க, என்னென்னமோலாம் சொன்னாங்க. இதெல்லாம் மீடியா கொடுக்குற ஹைப், அவ்வளோதான். பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறதுக்கு அவர் கூப்பிட்டுருக்காரு, பிறந்த நாள் வாழ்த்து சந்திச்சுட்டு வந்தாங்க, அவ்வளோதான், சிம்பிள்.
யாருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல?
யாருக்கு? seeman அண்ணாக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல ரஜினிகாந்த் கூப்பிட்டுருக்கு.
எப்பயோ முடிஞ்சிருச்சுல அது.
அப்போ அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, அதனால இப்போ கிடைச்சிருக்கு, அவ்வளோதான்.
இது நல்லா நானே நம்பிட்டேன்.
சார் இப்பவும் சொல்றேன், நான் யாருக்கும் வக்காலத்து வாங்கல.
அப்ப seeman பிஜேபியோட முதலமைச்சர் வேட்பாளர் கிடையாது 2026 தேர்தலில்.
நிச்சயம் கிடையாது. இது என்ன, இது சம்பந்தமே இல்லாத கேள்வி. அது அப்படி நடக்க வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே இல்லை.
இல்ல, நிச்சயம் இல்ல.
ஒருவேளை நடந்துருச்சுன்னா ராம்ஜியோட கூட்டணி முயற்சி படுதோல்வி அடைஞ்சிரும்.
பார்ப்போம், பார்ப்போம். பார்ப்போம். அப்படிதான் எடுத்துக்கணும். அவ்வளவுதான் சார். நம்ம ஒரு ரூட்டு, ஒரு கிரகங்கள் என்ன சொல்லுதுங்கிறத சொல்றோம். முன்கூட்டியே சொல்றோம். இதுதான் நடக்கும்னு நான் அடிச்சு சொல்லல. இப்படி நடக்கும், இப்படி நடந்தா இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, இவங்க 2 பேருடைய அம்சங்கள் நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால சொல்றோம். இல்ல அது நடக்காது அப்படின்னு ஆயிடுச்சு அப்படின்னா விட்டுருங்க, அவ்வளவுதான்.
அரசியலை ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.